கருவறையில் உருவாக்கி நம்மை கால்வழியே பிறக்க வைத்து உருவாக்கி உருவம் தந்து உருவம் இல்லா இறைவன் தன்னை எப்படித்தான் காண்பதோ, அவனை என்னவென்று கேட்பதோ? எதற்கு உதவாத இந்த ஜென்மம் இந்த உலகிலே எதற்கு என்று, இந்த உலகிலே எதற்கு என்று, எதற்கும் உதவாத கூடு இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
எதற்கும் உதவாத கூடு இதற்கு எத்தனை எத்தனை பாடு. எங்கும் பிணத்தை கூடும் காடு, எங்கும் பிணத்தை கூடும் காடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு சுடுகாடு.
இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. எங்கும் பிறந்த சுடுகாடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு, எதற்கும் உதவாத கூடு.
அன்னையில் தோன்றி தன்னையே மறந்து மண்ணிலேதான் மனிதன் வாழ்கிறான்.
அண்மையில் தோன்றி தன்னையே மறந்து மண்ணிலே தானே வாழ்கின்றான்.
அன்னையில் தோன்றி தன்னையே மறந்து மண்ணிலேதான் மனிதன் வாழ்கிறான். என்னமோ கொஞ்ச நாள் இருந்து மறுபடி,
என்னமோ கொஞ்ச நாள் இருந்தும் மறுபடி,
என்னமோ கொஞ்ச நாள் இருந்து மறுபடி மண்ணுக்கு தானே இரையாகிறான். இந்த மண்ணுக்கு தான் மனிதன் இரையாகிறான்.
இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. எங்கும் பிறந்த சுடுகாடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு, எதற்கும் உதவாத கூடு.
எட்டடைக்கும் மாடி மேல் மாடி கட்டி எப்படித்தான் மனிதன் வாழ்ந்தாலும்,
எட்டடுக்கு மாடி மேல் மாடி கட்டி மனிதன் எப்படித்தான் வாழ்ந்தான் பாரு.
எட்டடைக்கும் மாடி மேல் மாடி கட்டி எப்படித்தான் மனிதன் வாழ்ந்தாலும், எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து,
எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து,
நமக்கு எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து ஆறடியில் நம்மை அடக்கி விட்டார்.
ஆறடியில் நம்மை அடக்கி வைத்தார்.
இது எதற்கும் உதவாத கூடு.
எத்தனை எத்தனை பாடு, எங்கும் பிறந்த கூடுகாடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு சுடுகாடு, இதற்கும் உதவாத கூடு.
முடிசூடும் மன்னவனும் கூட அவன் பிடித்தாமலாவது காடு.
முடிசூடும் மன்னவனும் கூட அவன் பிடிசாம்பலாவது காடு.
இந்த முடிசூடும் மன்னவனும் கூட அவன் பிடிசாமலாவது காடு. வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட,
வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட,
வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட ஒன்றாக படுப்பது அந்த சுடுகாடு. நாம் எல்லோரும் ஒன்றாக படுப்பது அந்த இடுகாடு. இது
எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. எங்கு பிறந்த கூடுகாடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு சுடுகாடு, இதற்கும் உதவாத கூடு.
காடு நாம் எல்லோருக்கும் சொந்த வீடு. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. ஆனால் இருக்கின்ற வரையிலே மற்றவர்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் கவலை இல்லை. ஆனால் உபத்திரம் செய்யாமல் இருந்தால் அது ஷாலோக ஷாமிப ஷாருப ஷாயிச்சே என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி வழி. ஆகையினாலே அந்த இணையாக்கன் அது வந்து கொண்டே இருக்கிறான். அவனை பார்த்து குறிப்பறிந்து அவனை கொல்ல வேண்டும். இப்பொழுது நான் சுவேத வராகமாக இப்பொழுது இருக்க மாட்டேன். நேராக செல்கிறேன், அவனை பார்க்கிறேன், நியாயத்தை எடுத்துக் கூறுகிறேன். அதற்கு மதிப்பு கொடுத்தால் பார்க்கிறேன், இல்லை என்றால் அவனை அழிப்பதே நிச்சயமாக.
அடி ஓடாத ஓடாத நில்லடி, உடச்சிக்கு ஓடாத ஓடாத நில்லடி, அட ஓடினே முதல் பண்ண போடாத உயிர் பண்ணு. ஓட ஓட நில்லடி.
ஏய், எனது அருகாமையில் இருக்கக்கூடிய அவை காவலர்கள் இருவர்கள்.
என்னங்க? ஆமாங்க.
யானை குட்டி வந்து விட்டாய்.
ஆமாங்க.
அந்த பூனை குட்டி எங்க?
நான் யானை குட்டி அப்போ
ஏங்க கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா? அத போய் பூனை குட்டின்றீங்களே.
இது எந்த விதத்தில் நியாயம்? நான் இப்பயே கோர்ட்டுக்கு போறேன். இப்போ கோர்ட்டுக்கு.
எங்க போறா?
என்ன
கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ண போறா?
கோர்ட்டு சூட்டு போட போறேன்.
முடையா, எனது அருகாமையில் இருக்கக்கூடிய அவை காவலனுடைய அண்ணன் எங்கே?
என்ன என் மச்சான கேட்கிறேன்.
ஐயோ, அண்ணன் சொன்னா மச்சான் தான். நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தானே?
யார் சொல்லுத? நாங்க ரெண்டு பேரும் மாமா மச்சானுங்க.
அப்ப வீட்டுல இருக்கும் போது அண்ணன் தம்பின்னு கூப்பிடுறாங்களே ஏன்?
அது வீட்டுல இருக்கிற அண்ணன் தம்பி கூடுவோம். நாடகம் வந்தாலும் நாங்க மாமா மச்சானுங்க.
சரி, எப்படியோ உறவு முறை இருக்கட்டும்.
என் மச்சானை கேட்கிறேன், மச்சானை கேட்கிறேன்.
எங்கடா இருக்கான்?
என்னதான் அடிச்சு சுமத்து பைக்க வச்சிட்டேன். அவன் எங்க போனா ஏதா போனான்னு தெரியல. ஐயா இப்பதான் ஞாபகம் வச்சு வந்து விட்டதே.
வந்து விட்டதா? மாலை
என் மச்சான் மாலை போட்டுக்கணும் ஐயப்பன் கோயிலுக்கு.
ஏன்
ஏன்னா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாதான் யாரும் அடிக்க முடியாதாம.
ஐயப்பா கோயிலுக்கு மாலை போட்டுருக்கானா?
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டான் அடிக்கூடாது.
மாலை போட்டா அவனை அடிக்கூடாதுங்க. சரி பரவாயில்ல.
அது அப்படி அடிக்கிறதா இருந்தா நீங்களும் மாலை போடணும் ஐயப்பன் கோயிலுக்கு.
மடையா, என் எதிரியாக இருக்கக்கூடிய தேவர்கள் அனைவரும் அவனை வணங்கி எப்படி நான் துதிப்பது?
என்னங்க? ஆ
இருந்தாலும் மாலை போட கூட பரவாயில்லடா.
ஆ பரவாயில்ல.
பயணம் போகணும்ல, பயணம் போறதுக்கு காசு வேணும்ல, பணம் வாங்குறதுக்கு யார்கிட்ட வரணும்?
ஆமாங்க போனோம். பணம் வேணுங்க. அடப்பாவி, உங்ககிட்ட தான் வரணும்.
வர சொல்லு, வந்து வாங்கி போக சொல்லு.
மட்டும்தானா? ஏ மச்சான், வாய்.